என்னடி இப்படி எப்படி பண்றதுக்கு தான் வந்திருக்கோமா? ஹலோ மாதாஜி.
நாங்க எங்க வந்திருக்கோம்னு காமிக்கிறேன் வாங்க.
டைம் என்ன? ஒன்பதரை மணி. ஒன்பதரை மணி ஃப்ளைட்டுக்கு. சரி, நானும் தான். போலாம் போலாம் போலாம்.
ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போகலாம்.
ஸோ நாங்கள் வந்துட்டு ஏர்போர்ட் போயிட்டு இருக்கோம். ஏர்போர்ட்லேருந்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவோம். ஓகேவா? உனக்கு வந்துட்டு தலைவர் மியூசிக் போட்டுக்கலாம். அந்த என்ன பாட்டு இப்போ வந்துச்சு? போயிடுவோமா? எப்படி சீவினாலும் உன் மண்டையில முடி இருந்தாதான், ஐயோ இருந்தாதான் தெரியும். ஷர்மிகாவோட ஃபைவ் கே ஹேர் கேர் போடு. ஓகேவா? போடுனா வாயில போடணும். என்ன தலைக்கு போட்டியா? போட்டனால உனக்கு என்ன ஒரு டிஃபரன்ஸ் இருந்துச்சு? அக்காவோட ட்ரூ ஃபேன். நாங்க வந்துட்டு ஒன்பதரை மணிக்கு ஃப்ளைட்டு, இப்போ டிலே ஆகி பத்தே காலுக்கு கிளம்புறோம். ஏன் என்னோட லக்கேஜ் போகுதே.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
என்ன பதுக்கி வச்சிருக்கீங்க ரோமிகா உங்க பேக்ல? ஏன் செக்கிங்ல நிக்குது? என் தம்பி என்ன பண்றான்னு தெரியல. அவன்கிட்ட சொல்லி கொடுத்தேன் நானு, பெல்ட்டை கழட்டி வைக்கணும்டா, உள்ள இருக்கிறதெல்லாம் தனித்தனியா வைக்கணும்டா அப்படின்னு. ஹலோ மாதாஜி, எப்படி இருக்கீங்க? ஜாலியா? ரோமியோட பேக் வந்துட்டு மாட்டிக்கிச்சு. திகில் மூமெண்ட். ஐயோ, ஒருத்தங்க நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
ஒண்ணுமே இல்லை, பாஸ் ஆயிட்டா. ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ரோமிகா. அவங்க பேசுறது. வாங்க போங்க, சாப்பிட போலாம்.
இப்போ எங்க போறோம்?
ஃபர்ஸ்ட் என் காஸ்டியூம் வந்துட்டு நினைச்சா எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஊர்ல வீட்டுல அவ்வளவு அழகழகா இருக்கு. ஆனா எப்பவுமே நான் வந்து
பாருங்க, சாண்டா கிளாஸ் மாதிரியே இருக்காரு. நான் நிஜமா சாண்டா கிளாஸ் நினைச்சிட்டேன்.
ஆனா இந்த மாதிரி ஏர்போர்ட் லுக் மட்டும் எனக்கு என்னைக்குமே மட்டமா தான் அமையும்.
ஆஹா.
திருப்பிட்டாங்கய்யா, திருப்பி.
இப்படிதான் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு வந்துருவேன். ஆனா இப்ப வந்துட்டு இன் பண்ணி அப்படியே லுக்க மாத்த போறா ஷர்மிகா.
ம்.
Done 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 done.
அழகோ அழகு அவள் கண்ணழகு, அவள் போல் இல்லை ஒரு பேரழகு.
என்னடி இப்படி எப்படி பண்றதுக்கு தான் வந்திருக்கோமா?
இவங்க அம்மா.
அம்மா எங்க இருக்காங்கன்னு காட்டுறோம். அம்மா சாப் அம்மா காணும்டி, அம்மா காணும்டி பைத்தியம். அம்மாவோட ஹேண்ட்பேக் இருக்கு. அம்மா ஏதோ சாப்பிட எடுக்க போயிருக்காங்க. பாத்தீங்களா, டீ நூத்தி தொண்ணூறு ரூபா, ஃபில்டர் காஃபி நூத்தி தொண்ணூறு ரூபா.
What is this nonsense?
ரோமிக்கு வந்துட்டு ஹார்லிக்ஸ் சொல்லியிருக்கேன். நான் வந்துட்டு டீ.
டீ தான்.
டீ அப் எப்படி இருக்கு டீ?
ஹார்லிக்ஸ்.
Vlog எடுடி எடுடி, நீ வந்துட்டு vlog வந்துட்டு அப்லோட் பண்ணு ஷர்மி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னதே இவதான்.
கொடுங்க கொடுங்க, நான் எடுக்கிறேன் கேமரா.
இன்னொன்னு வீடியோ எடுக்கிறதுக்காகவே கூப்பிட்டு வந்த ஒரு ஜீவன் இது. ஆனா எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம் எதுவுமே தெரில. வர்றான், ஃபோன் பேசுறான், ஃபோன் நோண்டுறான், மெசேஜ் பண்றான். வேற என்ன பண்ண வந்ததுல இருந்து சொல்லு.
மௌனம்.
மௌனம். எப்படி இருக்கு ஹார்லிக்ஸ்? பரவாயில்லையா?
சாப்பிட்றதுல ஆஃப் the camera போயிடலாம்.
மெட்ராஸ் காஃபி ஹவுஸ்ல வந்துட்டு மெஷின் டீயா மெஷின் காஃபியான்னு கேட்டேன். ஆனா அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்க, ஹேண்ட்மேட் சொன்னாங்க.
ஹேண்ட்மேட்
ஹேண்ட்மேட் தான் சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு
இப்ப
இது ஹேண்ட்மேட் தான். சொல்லுங்க ஷர்மிகா, இப்போ நம்ம எதுக்கு இந்த ட்ரிப் போறோம்?
இந்த ட்ரிப் வந்துட்டு it is a surprise trip. ஆக்சுவலா முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் எதுக்குன்னு சொல்லுவேன். ஆஹ் இது இப்படி ஒண்ணு கொண்டு வந்தேன். இது வந்துட்டு மைக். நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதான்னு கூட எனக்கு தெரியல. நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். இந்த மைக்
நீ இயர்ஃபோன்ஸ் போட்டு பேசிட்டே இருக்க.
இந்த மைக் எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியல. ஆனா கொண்டு மட்டும் வந்துட்டோம். நான் வந்துட்டு போறதுக்குள்ள யூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றேன். உனக்கு தெரியுமாடா இது மைக்குன்னு தெரியுமா?
சொல்லியிருக்காங்க.
ஆ, அது குத்தணும், இந்த ஆம்ப்ல குத்தணும்.
அது வந்து ஒன்று ஃபோனில் குத்துங்க, இது ஃபோனில்
போன்ல குத்தி இது எங்க வைக்கணும்?
ஃபோனில் சும்மா குத்திட்டு குத்துங்க, அவ்வளோதான்.
ஆ இது எங்க குத்துறது? நம்ம எடிட்டர் வந்துட்டு இதை கொடுத்து அனுப்பிச்சாங்க, மேம் இதை வந்துட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா நாங்க எடுக்கிறத வந்துட்டு இது என்ன போனு? ஆ, ஆப்பிள் போனு. ஆனா இது சி டைப். என்ன பண்றது editor Dinesh அவர்களே?
Samsung is universal. Samsung is universal.
ஆக்சுவலா தினேஷ் நீ என்ன பண்ணிருக்க, பொறுப்பான பையனா எனக்கு வந்துட்டு ஆப்பிள் இது என்னது என்ன சொல்லுவாங்க?
Cable, U S B cable, connector,
இல்லடி, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
converter
அடச்சே இல்லடி, யூஎஸ்சி ஆப் யூஎஸ்சிங்கிற பாரு.
connector.
இது என்னது?
கன்வெர்ட்டர் கனெக்டர் ரெண்டுமே ஒன்று தான்.
ஆண்ட்ராய்டு அந்த மாதிரி. இது ஆக்ஸ் கேபிள்.
இது வந்துட்டு ஆக்ஸ் டு சி டைப்ல இருக்கு. நீ வந்துட்டு இப்ப இது ஆக்ஸ் மாதிரி தானே இருக்கு.
ஆக்ஸ் வந்து ஸ்பீக்கர்ல தானே இருக்கும்.
சரி, ஏதோ மக்கள் சொல்லுங்க.
மக்கள் சொல்லுவாங்க.
இதுக்கும் நீ ஆப்பிள் தானே தினேஷ் கொடுத்துருக்கணும், சி டைப் கொடுத்துருக்க. இப்போ வந்துட்டு மொத்தமா ரோமி ஃபோன் தான் ஆக்குபை ஆக போகுது. Are you ready? வந்து ஃபைவ் டுவெல் ஜிபி தானே?
ம்.
அப்போ ஓகே, உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியா vlog வரப்போகுது. ஐயோ ஐயோ,
ஏன்னு சொல்லுங்க? ஏன்னா அது சாம்சங் ஃபோன். என்னோட சாம்சங்.
நம்ம ரெண்டு பேரும் அந்த சாம்சங்க்கு ஆப்பிளுக்கு மார்க்கெட்டிங். ஓகே, நம்ம வந்துட்டு சாம்சங்ல இருந்து பார்க்கலாம். எல்லாரும் வீட்லயும் இப்படிதான் வருவோம். அப்போ இதோ அவன்லாம் மடிஞ்சே உட்காந்துட்டான், என்ன பண்றானே தெரியாது. ஃபோன் ரோமி வந்துட்டு சார்ஜ் போட போயிருக்கா. ஜோஷ்வா, என்னம்மா பண்றீங்க? இங்க சென்னை வந்ததுல இருந்து உன் தலை இப்படி கீழே தான் இருக்கு.
நீங்க இவ்வளவு நேரம் அங்க போய் போய் ஃபோன் பேசி
ஐயோ அப்பா, என்ன ஆர்ம்ஸ் காட்டுற?
ரோமியக்க காணோம்.
ஏன் அவ அவ காணும்னா என்ன, இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, சொல்லு பாப்போம். என்ன கண்டுக்கவா செய்யற?
இங்க வாங்கம்மா.
இல்ல, நான் அங்கதான் இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருந்தேன், கண்டுக்கிட்டியா?
இவ்வளவு நேரம் நீங்க வந்து நான் பே ஏதாவது காட்டலான்னு பார்த்தா இரு நான் எழுதிட்டு இருக்கேன், இரு நான் எழுதிட்டு இருக்கேன்னு.
ஓ, வேலை செய்யக்கூடாதா? சரி, நான் சொன்னோடனே வந்து என்கிட்ட உட்கார வேண்டாம், நான் தனியாவே உட்காந்துக்கிறேன்.
ஏன் சார் உங்களுக்கு பிடிக்கலையா?
தான் வசதியா இருக்கு. மாதாஜி, தினேஷ் வந்துட்டு உங்களுக்கு ஆப்பிள் டு அந்த இது கொடுத்தா, நம்ம அந்த கேபிள் கொடுங்க. இந்த மைக்கு குத்துவாங்கல்ல, அதுல ஆப்பிளோட கேபிள் கொடுத்தானாமே.
ஒண்ணுமே கொடுத்துட்டேன். அதை பாரு.
இல்ல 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 இன்னொன்னு கேபிள் கொடுத்தானா, அது எங்கன்னு சொல்லுங்க.
இல்லடா, அதுல இல்லடா.
அம்மா தேடுங்கம்மா, இல்லைன்னா
இதுதானே ஒரு கேபிள்.
போன் நோண்டிட்டீங்களா? பேசுனாங்க, முன்னாடி போங்க, போலாம் போலாம் போலாம்.
இவ்வளவு பெரிய இடத்துல ஒரு பாதாம் மில்க் வைக்கலாம், ஒரு ரோஸ் மில்க் வைக்கலாம், ஒரு டெண்டர் கோகனட், ஒரு பட்டர் மில்க் ஏதாவது. சும்மா கொக்கோ கோலா, மாசா, ஸ்ப்ரைட்னு லூசுத்தனமா.
ம், அம்மாவோட குமுறல்கள் கேக்குது. ம், என்ன பண்றது, வேற வழி இல்ல.
இல்ல, பைத்தியக்காரத்தனமா இருக்குல்ல.
குளோபலைசேஷன் இப்படி
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
மொத்தமா இருக்கு
அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
எல்லாமே.
என்ன சித்தால கொடுத்துருக்கீங்க?
ட்விஸ்டட் லவ் படிக்க போறேன். ரொம்ப நாளா இந்த புக்கை படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ Jaipur ட்ரிப் முடியறதுக்குள்ள படிச்சு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நூறு பேஜ் இருக்கிற மாதிரி இருக்கு. படிச்சு முடிப்பாளன்னு தெரியாது.
நூறு பேஜா? Three fifty nine pages sides. அதெல்லாம் முடிச்சு
ஃபோன்.
ஓகே.
And refrain from using the lavatory while we land. Please share your valuable thoughts with us by clicking the feedback link sent to your registered mobile numbers. Our contact details are available on w w w dot go indigo dot in. You may also visit w w w dot air seva dot gov dot in or download the Air Seva app to share any feedback or suggestions.
என்னடி இது?
कृपया ध्यान दीजिए, आपका चेक इन किया हुआ सामान बैगेज बेल्ट नंबर चार पर उपलब्ध है। धन्यवाद। Your attention please, checked in luggage will be available at baggage belt number four. I repeat, baggage belt number four. Thank you.
நவுத்து. ம்
நவுந்துட்டே இருக்கு, போகவே இல்லை.
என்ன அமைதி ஆயிட்டீங்க? இவ்வளவு நேரம் வாய் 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 பேசிட்டு இருந்தீங்க, ஏன் அமைதி ஆயிட்டீங்க?
நூறு இரநூறு
இறங்கு.
டூ நைன்டி நைன்ல வந்துருப்பான்னு.
நோ,
நாங்க ரீச் ஆயிட்டோம். நாங்க ரீச் ஆயிட்டோம். ஐயோ, மண்டை பாரு.
நான் ஒண்ணே ஒண்ணு கத்துக்கிட்டேன், என்ன சொல்லு?
சரி
விளாக் எடுக்கணும்னு முடிவு பண்ண மட்டும்தான் இந்த மாதிரி யோசிச்சு கேமராவை பிடிச்சிட்டு இருப்பா.
பாரு, நான் வந்து நான் பிடிக்கிறேன்.
மத்தபடி வேற யாருமே நமக்கு வந்துட்டு இல்ல இல்ல it's okay, அது வேற யாருமே வந்துட்டு விளாக் எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க போல் இருக்கு. நான் இறங்குனதுல இருந்து க- இது காட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
நாங்க எங்க வந்திருக்கோம்னு காமிக்கிறேன், வாங்க. வாங்க ஷர்மிகா வாங்க.
என்ன அது, எங்க போற?
நம்ம எங்க வந்திருக்கோம்னா இப்படி கவி இப்படி welcome to Rajasthan.
இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அஞ்சு இன்னசென்ட்டா இருக்காங்க. இவனும் அப்படிதான்
ஏய் ஆமால, த்ரீ டி மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓ,
உள்ள போய் உள்ள ராஜஸ்தான்
பார்த்துட்டு இருக்காரு. இப்போ உங்களுக்கு வீடியோ பிளாக்ல இருக்கும். கூட்டிட்டு போறேன். என்ன சாப்பிடுறீங்க வந்த உடனே? மணி என்ன? ஒன்றரை நைட்டு. என்னது இது? ஐஸ்கிரீமா? உன் கையில என்னடா இது? என்னடா உன் கையில? உன் கையில என்ன?
பிரெட்டு.
உங்க அம்மாவுக்கு பசிச்சிருச்சு. என்னம்மா மாதாஜி?
ஏன் வரல?
இந்தாங்க. நான் வந்துட்டு இதுக்கு மேல ரூம் டூர் காட்டுறேன்.